ஆ அப்படியே கட்டு. இன்னும் பின்னால் வந்து உட்காரு. இன்னும் பின்னால் வந்து உட்காரா. வந்து உட்காரு. லெஃப்ட் சைடு ஆஃப் ஆஃப் பண்ணாத.
அடடா அடடா அண்ணாமலை இங்க அண்ணாந்து பார்த்தா ஒண்ணு இல்லை. அடடா அடடா அண்ணாமலை இங்க அண்ணாந்து பார்த்தா ஒண்ணு இல்லை. எடுடா எடுடா என் கழுத்தில இங்க எல்லாரும் போகலாம். எல்லாரும் போகலாம். கைலா கைலா கைய கட்டி அடிக்கிறாடா எல்லாரும்.
நாசமா போ.
இன்னைக்குன்னு பார்த்து இத்தனை சூழல் விடுவோம்ல.
யாராவா மலையாடு கோயில் யாரும் பொம்மை போய் வந்து யாரும் தெரியல.
அருகாமையிலே இருந்த மந்திரியானவன் எங்கே போய்விட்டான்?
ஆ மந்திரி அவன் எங்கேயோ போட்டான்.
எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வா.
தேடி
ஓடு ஓடு ஓடு.
வரையா நானே போயிருந்தா
ஓ பாவா,
இல்லை வர வர.
பட்டுன்னு வாதுக்கு நேரம் ஆகுது.
ஆ எனக்கு வலிக்குது. ஆ ஆ ஏய் உனக்கு கூட சொன்னான்.
வலிக்குதா? என்ன சொல்றான்? கூட்டு வர சொன்னா அவன் ஆளை பத்தியா எப்படி வந்துக்கிற மாதிரி கட்டி முட்டையுமா அடிச்சானா தாங்குவனா?
ஆ ஆள் பார்த்தா பொம்மை மாரி. ஆ தாங்க மாட்டேன்.
அதனால உன் மந்திரி கல்யாணம் பண்ணி எட்டு மாசம் தான் ஆகுதான்.
ஆ உன் மந்திரி கல்யாணம் பண்ணி எட்டு மாசம் தான் ஆகுதான்.
அவன் பொண்டாட்டி பத்து மாசம் முழுவாத இருக்கிறான், பாக்குறதுக்கு போய்க்கிறான்னு போய் சொல்லு போ.
அடிப்பானா?
அடிக்க மாட்டான் போடா பட்டுன்னு.
எங்க எங்க எங்க?
அவன் அடிச்சாலும் படுத்து அவன் பையனே பத்து மாசமா
பெண்டாட்டியே
யாரு?
அவன் படாட்டி
பொண்டாட்டியா பெண்டாட்டியாடா
பெனாட்டா?
படாட்டியோ. ஆ பத்து மாசம் ஆச்சா?
பத்து மாசம் முழுவாத இருக்கா?
ஆமா, அவனை பார்க்க போயிடும்.
பார்க்க போகிறானா? பரவாயில்லை, பார்த்தாலும் பரவாயில்லை.
ஆ ஆ
அவன் பொண்டாட்டி அடிச்சுட்டே வர சொல். நாம பார்த்தலாம். ஓடுறா.
அவன் விட மாட்டான்.
என்னடா சொல்றான்?
ஒன்னே நீ அவன் பயிர் போட்டு சொன்னான்.
அதே போய் புடுங்கடா. நீ பொண்டாட்டி இருந்தாலும் பரவாயில்ல, பொண்டாட்டி கூட்டு வர சொல்றான்.
ஆ ஆமா.
ஏ நான் போன நேரத்துல என் பொண்டாட்டிக்கு பிரசவ தாங்க முடியாம ஆஸ்பத்திரிக்கு பிரசவம் இட்டு போனேன்.
ஆ ஆ ஆ
போற வழியில காரு பஞ்சர் ஆகி போச்சு. இங்க கேள்றா, போற வழியில காரு பஞ்சர் ஆகி போச்சு.
ஆ ஆ ஆ
பொண்டாட்டி இறங்கி புள்ளத்தாச்ச தள்ளுன்னு சொல்லிவிட்டு
ஆ
ஆ
ஆம்பளைய உக்காந்துட்டு போறான்னு போய் சொல்லு போ.
பாவ
என்னடா அவன் அவன் பொண்டாட்டி
ஓ பாவ.
ஹே
வயதை பறி போச்சு வண்டியில.
ஹே
அவன் பொண்டாட்டி வண்டி தர சொல்லிட்டு அவன் வண்டி ஓட்டுறான்.
ஹே
நேரமாத கருப்புன்னு தள்ளி விட்டுட்டு அவன் உக்காந்துட்டு போறானா உக்கால போய்
உட்காந்து போறான். ஆமா.
ஹே அப்படி அப்படி பஞ்சராகி போய் அவன் ஓட்டினாலும் அவன் பொண்டாட்டி தண்ணி தள்ளனாலும் சீக்கிரம் இங்க ஓட்டி வர சொல்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஏ கஞ்சாமி, ஏ கஞ்சாமி, ஆமாண்டா ஒரு ஆ ஆ
பொண்டாட்டியோட கூப்பிட்டு வர சொல்றான் பாடுறான், கிளசோட கொண்டு வர சொல்றானா? டேய் உடனே போன உடனே ஆஸ்பத்திரியில சேர்த்தாச்சு. ஆஸ்பத்திரியில பொண்டாட்டி சேர்த்துவிட்டு அவ தரையில போட்டு அவன் லபோ லபோன்னு கத்த, அவன் ஆம்பளை பெட்டுல இருந்து முக்க, அவன் பொண்டாட்டி சாண்ட நீ நக்கன்னு போய் சொல்லு போ.
வேணாம் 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 வேணாம்.
என்னாச்சு என்னாச்சு?
அவன் பொண்டாட்டி புள்ள பக்க,
அவன் பொண்டாட்டி புள்ள தக்க,
சொல்லு.
அவன் அண்ணாடு முக்க,
ஆ
அவன் அண்ணாட முக்க.
இங்க அது போய் நக்க.
உனக்கு நாலு உனக்கு நாலு இருந்து பெருக்கி விட்டுறான்.
இதெல்லாம் யார் சொல்லி அனுப்புவன்?
டேய்
ஓ
இதெல்லாம் நீ சொல்றதா தெரியல.
ஏ தம்பி, இம்மானாதான் உன் பேரு ராஜா மணி, இனிமேல உன் ராஜா சுனி உன் பேரு போ.
ஆ ஆ அங்க போய் வா, நீ வா.
போ நீ. ஏ வாடா. மகாராஜா மகாராஜா வணக்கம்.
ஆ இது இது வரைக்கும் எங்க போயிட்ட?
மகாராஜா வணக்கம் மகாராஜா.
ஆ சொன்னான் உன் மனைவி குழந்தை பத்துதாமே குழந்தாச்சா?
உக்கால போய் அவன் என்ன சொன்னானா? நான் இங்கதாங்க இருந்தேன். ஆ ஐயா, அட அவனை அவன் கண்டாலே பார்க்கலங்க. அவனை நானே அவனை தான் கேட்கணும்.
அப்படி எப்படி சொன்னான்? போடா.
வேணாங்க, வேணாம்.
வாடா
ஏய், என்கிட்ட சொன்னதெல்லாம் யார் உனக்கு சொல்லி கொடுத்தா?
ஆ ஆ அவனே தான் சொன்னான்.
அவன் தான் அவன் தான்.
ஆ அவன் தான் அவன் தான் சொன்னான்.
அவன் தான் அவன் தான்
யாரு?
போடா. மகாராஜா அவன் உன்னை அடிச்சு விட்டான். ஐயோ உங்க வர மகாராஜா எப்படி மூச்சு வாங்க போடுறான்.
ஏண்டா
இரு மகாராஜா, கை கால முடிச்சிடலாம். மகாராஜா எப்படி மூச்சு வாங்குறது பாடுறான். ஐயோ ஐயோ, உங்களுக்கு இருந்தா அப்படி இல்லைங்க, உங்களுக்கு அருமையான பாட்டு, காதுக்கு குளிர்ச்சியா இருக்கணும், நீங்க சந்தோஷமா இருக்கணும், அதுக்குதான்.
எதுக்கு ஐஸ் ஐஸ் வைக்கிற? அப்ப பாடு பாடு.
ஏரியில தண்ணி இருக்குது, எதிர்த்த வீட்டுல பொண்ணு இருக்குது. ஏரியில தண்ணி இருக்குது, எதிர்த்த வீட்டுல பொண்ணு இருக்குது. அத்தையில தண்ணி இருக்குது, அக்கா வீட்டுல பொண்ணு இருக்குது.
வாயா வாயா தோலு வா வாயில.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் எப்பேற்பட்ட ஆளு?
ஏங்க சூப்பரான பாட்டுங்க இல்லையா? ஏரியில தண்ணி இருக்குது, எத்து வீட்டுல பொண்ணு இருக்குது, ஆத்துல தண்ணி இருக்குது, அத்தை வீட்டுல பொண்ணு இருக்குன்னு சொல்றான்.
பொண்ணு இருக்குது. யாரு யாரு?
இப்படி நாக்கு போட்டு நக்கிற அங்க அங்க
எங்க எங்க?
பயம் பயம்.
வாய மூடி.
ஆமாங்க, உன் வாயில வாய வச்சு வைக்காத விட போங்க.
ஏய், ஏய், அவன் போட்டு போட்டு சாத்துறான், அரிய பையன். ஏய், அவன் ஏழை போட்டு போட்டு அடிக்கிற பாவுண்டா அரிய பையன்.
ஏடா தேவட பையன் எங்க போட்டு அடிச்சிருக்கிறான்டா அவன். பாவம் எம்மா புளிய சேர்றான் பாடுறா.
டேய், அந்த மாதிரி
ஆஹா,
ஏய் அப்புறம் நை ஏய் வீடு எடுக்கிறாங்க
அந்த மாதிரி
ஆயிரத்தி எட்டு.
ஆய் ஆயிரத்தி தண்டம்
சந்திரை வீடு உள்ள போறது வீடு எடுக்கிறாங்க
சப்தே சாகரம்.
சத்தே
வாடா.
யார் யார்?
சப்தே சாகரங்க.
ஏன் வாங்க அடி அடி ஆ
ஈரேழு பதினாலு உலகம்,
நீர் ஏழு பதினாலு
இருநூத்தி இருபத்தி நாலு புவனம்,
பூனம் பூவனம் பூனம் பக்கத்துல இருக்கிற பூனம்.
தண்ணி பாயை
முப்பத்து முக்கோடி தேவர்கள்,
முப்பத்தி முக்கால் தேவர்கள்,
பிடிச்சி புரிய நான் உச்சாட்டு வந்துடுறேன்.
பாவத்தினால் சிவார்கள்,
இந்தா புடி. ஓய் மாசே மாசே
அட்டு இவர்கள்
பாலகர்,
ஏய் புறா.
பாவம்.
மகாராஜா, நீ மட்டும் தானே அப்பல இருந்து சொல்லிக்கிற சாமி.
கையெடுக்க போகிறான்.
நீ அடிக்கிற மேல கல்யாணம் தான் உனக்கு உதவி. அப்படி இல்லை மகாராஜா, வேகமா சொன்னீங்களா, அதனால வேகத்துல ஓடிட்டேன்.
ஏய் ஏய் புறா நான் உச்சாட்டு வந்துடுறேன்.
ஆகட்டும்,
இவர்கள்லாம் எப்படி
ஏய் சந்திரன் புடிக்கிறேன் நான் உச்சாட்டு வந்துடுறேன். அவனுக்கும் படித்தாரு.
கண்டா நடு நடுக்க வேண்டும். ஆகட்டும்,
நான் எப்பேற்பட்டால்
சும்மா இப்படி வச்சுக்கிறேன்
எப்பேற்பட்டாலே
என் பெயர் என்ன?
நான் அப்படி ஓடி போயிட்டு வந்துடுறேன்.
பெயர் என்ன
ஏதாவது விளக்கம் தெரியுமா?
போயிட்டு வா டக்குன்னு ஏந்து டக்குன்னு ஏந்துரு.
விளக்கமா சொல்லுங்க.
அந்த அகன் கட்டுதான்.
ஐயா
என் தாயார் பூமாதேவி இல்லையா?
தாயார், ஆ ஆமாங்க, தேவை காரணமாக திடீரென்று.
பூமாதேவி யாதோ காரணமாக திடீரென்று என்னை உட்பணம் செய்து,
ஆஹா, ஓ திடீர்னு வந்த காரணமா நீ?
என் பெயர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
முகாசுரன் இல்லையா?
ஆ முகாசுரன். முகாசுரன் முகாசுரன்
முகாசுரன் திடீரென்று என்னை உட்பணம் செய்து
மணி நான் பார்க்க முடியலடா.
உற்பத்தனை செய்து ஏதோ காரணமாக உங்க அம்மால.
யாதோ காரணமாக வரவை வர வைத்திருக்கிறேன். உங்க அம்மா யார்? யார் அம்மா?
அப்படி இல்லைங்க, உங்க அம்மால நீ போய் பாக்கணுமான்னு கேட்டேன்.
ஆ
ஒரு வார்த்தை வார்த்தை அடிக்கிற பாரு. வாயால போட்டு
அப்புறம் வயலை போட்டு
நான் உன் அம்மால போய் பார்த்துட்டு வரேன்.
என்னது?
உங்க அம்மாவை போட்டு அங்கே போயிட்டு இருக்கிறாங்க.
சரி, அம்மா இருக்காங்களா?
ஆமா, காரியக்காரன் ஐயாரா ஓய் மாவன
எங்க அம்மால நான் போய் என்னடா?
எவனாச்சும் அம்மால போவானா?
எங்க அம்மால?
அம்மால போவானா? நீ தான் சொன்ன அம்மால போய்.
அம்மா இடம் போய், அம்மா இடத்துக்கு போய்
ஆ, அம்மா இடம் போய். சத்தியமான நீ இது சொன்னதோட பைக்கு சொன்னதே நல்லா இருக்குது.
என்ன?
நீ உங்க அம்மாலே நீ போய்.
என் கோபத்தை,
ஆமா,
என் கோபத்தை
உன் கோவம் தான் தெரியும். உங்க அத்தா என் கோவத்தை கொய கொயன்னு ஆக்கினா அப்புறம் தெரியும்.
கோபத்தை கொழ
இல்லைங்க மகாராஜா நீங்க. இல்ல மகாராஜா நீங்க. உங்க அம்மா இடம் போய்.
இதான் கண்டு கொள்ள வேண்டும்.
ஆமா,
எதற்காக எதற்காக உட்படம் செய்தான்?
உட்பட செய்தீங்க.
யார் மேல் இன்னல், யாராயிரம் பகையா பார்க்கணும்.
உங்க அம்மால போய் பாத்துட்டு வரணும். பாத்துட்டு சொல்லிட்டு வரேன், அப்படியே இருங்க.
ஆ, எங்க அம்மா பாய்,
ஐயா அம்மா பூமாதேவி அம்மா. ஆ வந்துட்டம்மா. ஐயாரா ஓய் ரெண்டு பேரும் பெத்தாத்துக்கு பாரு. ஐயோ கடவுளே. வணக்கம்மா. அங்கே பேசுறேன், நான் பேசல.
வள்ளியர் ஆறு வந்து தொடப்ப கட்டை எடுத்து மட்டப்பட்டு போற வரைக்கும் அடிப்பேன்.
ஐயோ அங்க சொல்றாங்க.
இருக்கிற கோபத்துல இருக்கிற வெறியில
நீ வந்து யார் சொல்றாங்க அவங்களுக்கு போய் அடி, நான் சொல்ல மாட்டேன். நீ தெய்வமாச்சே.
என்னடா சமாச்சாரம்?
ஐயா திங்கிற மதாச்சாரம் தான்.
எங்க அரண்மனையில சட்டம் உனக்கு அது இருக்குதா உனக்கு?
அதாவது தங்கள் மகனாகிய முகா சூரன் வந்துகிறாரு.
முகாசுரன் வந்து விட்டானா?
வந்து விட்டான் வந்து விட்டான்.
வருத்த வரியா மகனை வர சொல்றான், வர சொல்லிட்டு.
ஆ அவனும் வந்துட்டு போறதுக்கு தான் பாக்குறான். ஐயா மகாராஜா முகாசூரன்.
அம்மா பார்த்தாயா?
ஆ அம்மால போய் பாத்துட்டு வந்துட்டேன்.
என்ன தெரிவித்தது?
வரும்படி உத்தரவு.
போயிட்டு வரட்டுமா?
ஆனா அருமையா இருக்கிறாங்க.
எப்படி?
நீ போன உடனே எல்லாம் கிடைக்கும்.
என்ன இல்ல கிடைக்கும்?
ஐயோ ஆசீர்வாதம் கிடைக்கும்.
ஆ, இது அப்படி.
ஆ இத இங்க பிடிக்கிறேன், அங்க வந்து உங்க அம்மாட்ட நான் பிடிக்கிறேன்.
ஓஹோ,
அண்ணையே
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
போடு.
அன்னைய சொல்வோம்.
அச்சா
தங்களின் பாதோ,
தக்காளி பாதம்
தங்களின் பாதோ,
தக்காளி பாதம்.
அன்னையே அன்னைய உங்க
அன்னைய உன்னால அடியன் போட்டு,
அன்னைய உண்மைதான் போற்றினேன், அணிந்து போற்றினேன்.
அன்னைய உன்னால அடியனை போட்டு.
நல்லா நல்லா நல்லா.
உன் பாதாரவிந்த கமலங்களுக்கு உன் மகனாகிய முகாசுரன் ஓடி வந்து இருக்கின்றேன்.
நம்ம சொன்னதை நிறைவேற்றணும்ல, தப்பா நினைச்சுட்டானா?
மகனே முகாசுரா, தஞ்சம் என்று நீ பணிந்தாய்.
சூரா
என்னகானே கண்ணா என்னகானே இந்த பாருலகில் வந்திருப்பாய்
மகனே, இந்த பாரமுலகில் வாழ்ந்திருப்பாய் மகனே முகாசூரா.
அம்மா
என் பாதாரவிந்தத்தை அதனமாக செலுத்துபடியால் என்றென்றும் என்னை இணைப்பிரியாம வாழ்ந்திருப்பாய்.
சேர்த்தபடினா
ஆ ஆ ஆ
ஆசீர்பட்டு வந்தேன் அம்மா. வாழ்த்தி வரமளித்தேன். அந்த மரத்தில் இருந்த என்னை அதி சீக்கிரமாக அழைத்திருக்கிறேன்.
ஆ ஆ என்ன என்ன ஆச்சு?
திடீரென்று உப்பளம் செய்து யாருக்கு என்ன ஆட்சி,
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? என்ன டைம் சொல்லு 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 அவனை.
யாருக்கு என்ன ஆட்சி, யாரு ஐயோ யாரு அவனால் உனக்கு என்னடா,
நான் தானே உனக்கு இருக்க மதியானம் போய் மூணுல
ஆ ஆ
மற்றவங்களால் உனக்கு கஷ்டமா, எவனால் உனக்கு பகையா,
கஷ்டமா பகையா?
ஏ
யாராலும் உன்னை செய்தானா?
ஆமா ஆ ஆமா
சபாஸ் சபாஸ். என் மகன் கோபத்தோடு, எனக்கு என்ன ஒரு கோபம் இருக்கும், அந்த கோபத்தோடு வந்திருக்கா.
ஆ வந்திருக்கிறான்
இதுதான் இவன் தான் என் மகன்.
மகன்.
மகனே முகாசுரா,
ஐயா முகாசுரா,
அம்மா
உன்னை
முகாசுரா, நான் இந்த பாலை குடிக்க போறேன், உங்க மாட்டு நீ போய் பாலை குடி.
நான் குடிச்சிட்டு நான் சின்ன பிள்ளை
மகனே முகாசுரா, உன்னை எதற்காக அழைத்தேன் என்றால், உன் பெரிய அண்ணன் இருக்கின்றாளே ஆகாயவாணி,
எதற்கு? ஆகாயவாணி. சரி,
பெரிய அண்ணன் சொல்றேன்.
அவள் தான் பெரியவள் பெரியவள் என்று ஏகாந்தம் பேசிக் கொண்டிருக்கின்றாள்.
உலகத்திலே அப்படி என்று
அவதான் பெரியவளா? பூமி பூமிக்கு அவள் வந்து மழை தருகிறாளா? அவள் அந்த புல் பூண்டுலாம் வந்து விளையுதா?
சரி,
அவள் தான் பெரியவள் என்று ஆணவத்தில் இருக்கின்றாள் அவள்.
ஆணவத்திலிருந்து ஏதாவது உன்னை திட்டினாளா?
ஆமா என்னப்பா
திட்டாளா? அது அப்படி செய்யலாகுமா?
மகனே முகாசுரா,
சண்டாளி சதிகாரி,
என்னை ஈவாக பேசிவிட்டாள். ஆமா, அதனால் நான் உன்னை அழைத்திருக்கின்றேன்.
அவளை அவளை அடி அடி என்று அடி
கிடுகிட்டு போற அவளை அடியாதனமாக அடித்து, நான் தான் உலகத்தில் பெரியவள், என் தாய் பூமாதேவி தான் பெரியவள்,
அடித்து பெரியவள்
உண்மைதான்.
நீ தான் சின்னவள்.
ஆ
அவனை அடியாதனமாக அடித்து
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 என் பாதத்தில் வந்து விட வைக்க வேண்டும்.
செய்கிறேன்.
ஆ கிட்டு போற அவன் மாயிரம் பிடிச்சி ஈட்டு போட்டு வாங்க வாங்க வாங்குறான்.
ஆம் நீ செய்வ கரெக்ட், நீ செய்வ உங்க அம்மால நீ.
போடா.
அவள் எங்க இருக்கிற பாட்டேன், அவன் இரும பாடுகிற எங்க இருக்கிற பாட்டு
எங்க இருக்கிற பாக்கிறேன்,
கையை நடுவு
ஐயா அகாசுரன் வந்ததாக அந்த வேமானிக்கு சொல்லிட்டு வரா.
ஆமா. யாருகிட்ட?
சும்மா கிடந்த நாய்க்கு சொல்லிட்டு வரா.
பூமாதேவி கிட்ட.
ஆமாண்டா.
எம்மா இருக்காங்கப்பா, உங்களுக்கு மாட்டிக்கு நிற்கிறோம்.
என்னடா மாப்பிள
எம்மா பூமாதேவி யாரையா?
என்னடா?
ஐயோ என் சாமி,
ஏன்டா ஏன்டா என்னடா
மங்கு ஜனி வந்து நீ மகிழ்ச்சியா இருந்த, பொங்கு ஜனி வந்து நீ இப்ப பூரிப்பாவ இருந்த.
இருந்தனா? நான் பூரிப்பாவே இருந்தேனா?
இன்னைக்கு உனக்கு தொங்கும் ஜனி வந்திருக்குது, உன்னை தொங்க போட்டு உன்னைய. ஆமா, யாரையா அகாசூரனும் உன்னை பாக்கிறதுக்கு.
ஏய் அவன் அகாசூரனோ இல்லையா ககாசூரனோ? டேய் இங்க வா, என் மகன் முகாசூரன் இருக்கான். அந்த என் மாநாடு சக்காலுக்கு மாநாடு ஓப்படிய மாநாடு ஊராய அவன் மாயரா இன்னைக்கு அடுத்த மணி மாட்டாங்கல்ல ஊர்ல.
ஆகாய்.
நான் வந்து உமதை இல்லடா இன்னைக்கு.
ஆனா இவ ஒருத்தனும் தாங்க மாட்டா. ஒன்பது பேர் வந்தாலும் பத்துவா.
டேய் எந்த அகாசூரன் வந்தாலும் எந்த இந்த சூரன் வந்தாலும் என்னை ஒண்ணும் நக்க முடியாது.
ஆகாயவாணி அனுப்பியது
போடா போடாங்கடா.
என்ன போனா அது என்ன சர்க்கரையாது?
என்ன என்ன தெரியுதா?
ஏன் வெங்காயம் சொன்னாயா? அவன் என்ன மாட்டமா சொல்றான்? நான் என்ன போய் அவசியம் பார்த்து வர சொல்றேன்.
ஏய் வாடா வாடாங்க.
வந்துட்டுமா?
அகாசூரனும் நீ அவன் கூட நீ வந்து மந்திரியா வந்திருக்க.
ஆமா.
ரெண்டு பேரும் அப்படியே நீ கிளிக்கிட்டு போறீங்க.
ஆ போறேன்.
கடைக்கு போயிட்டு எள்ளு கொஞ்சம் வாங்கிக்கிறீங்க.
ஆ ஐயா, ஆ நல்ல உடம்புக்கு சத்தாது சொல்லு.
நல்லா இடிச்சு நல்லா இடிச்சு. ஆமா, அது கூட சக்கரை கொஞ்சம் கலந்துங்க.
போய் இனிப்பா இருக்கும் சொல்லு.
ஆமா, ரெண்டு பேரும் வந்து நீ வந்து போட்டு மலைய மலைய வந்து நக்கிட்டு போகற போகடா.
ஆ
டேய் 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 வாடாங்க
மகா எடுத்துட்டாங்க.
எங்க வரத்த?
வாடாங்க.
இனிமேல ஒன்னிட்ட மந்திரி வேலைக்கு நான் வரல.
ஏன்
அந்த பொம்பளை என்ன சொன்னிச்சு தெரியுமா?
என்ன சொன்னால்?
அசிங்கமா.
டேய் டேய் இங்க வாடா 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 இங்க வாடா இங்க.
என்னடா
இங்க வா.
தெரியல தெரியல.
இந்த பூமியில் நல்லது கெட்டதெல்லாம் நான் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன்.
ஆமா ஆமா.
அதனால் அகாசூரன் வந்தா என்ன, எந்த இந்த சூரன் வந்தா என்ன, நீங்க ரெண்டு பேரும் வந்து என் காலில் வீது எனக்கு ஆசையை
இதுதான் கூப்பிட்டு கூப்பிட்டு உதைக்கிறேன்.
என்னடா சொன்னால் அவன்
இங்க வா, நான் விளக்கமா சொல்றேன். நான் போய் சொன்னேன், அதாவது அகாசுரம் வந்திருக்கிறாரு, உன்னை அவர் காலில் இருந்து பணியை சொன்னாரு அப்படின்னு ஒரே வர்த்தம் சொன்னேன்.
வந்திருக்கிறார். ஆ சொன்ன
எப்பேற்பட்ட அகாசுரம் சொன்ன அகாசுரனா இருந்தாலும் சரி, நல்ல அக்கறை எள்ளு
ஆ
போட
எள்ளு சக்கரை இதெல்லாம் ஒன்னா வறுத்து அவன் மேல இங்க கொட்டி அப்படியே கிய்ய மேலையும் அப்படியே நக்கு போனான்னு உடைச்சான்.
ஆ வார்த்தை கொட்டி
அப்படியே சொன்னா.
ஆயே அட பூமாதேவியா இல்லடி உன் புரி பாருக்கிற சொல்லுங்க.
ஐயோ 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 என் தேவையா பண்ணுங்க
யார பார்த்து
நீ பூமா தேவியா இல்ல கூலம்பர தேவியா?
இல்லையா ஆணவம் என்றால் என் தாயிரவாசம்.
ஏய் என்ன காசி வேசி பெத்தாலா உன்னை கண்டாலா
ஏய் நவுரண்டா அப்புறம் சந்திரே ஏன் நீ பின்னாடா?
காசி வேசி பெத்தாலா உன்னை கண்டாலா
ஏன் நீ பின்னாடா?
இங்க வாடா. சரிப்பா, உன் தானே தெரியும்.
ஏய் உங்காரா.
உன்னை நடுத்தறிவில் விட்டாலோ?
ஐயோ அப்பா அப்பா ஐயோ
ஐயோ பாவு. டேய் அரவே,
நான் வந்துட்டுங்க. உங்கள்ட்ட வந்து மாட்ட மாதிரியா பணம் கொட மாட்டியா?
நான் ஆகாயவாணி இடத்திலே வந்திருக்கின்றேன்.
ஆமா ஆமா, பூமாதேவியால் அனுப்பப்பட்ட முகாசுரன் போய் சொல்லிட்டு வரான்.
முகாசுரன் வந்திருக்கான்னு சொல்லிட்டு வா, வந்திருக்கான்னு சொல்லிட்டு வா, வந்து பாதம் படிக்கட்டும்.
எம்மா ஆகாயவாணி யாரையோ முகாசுரனா பூமாதேவியால் அனுப்பப்பட்ட முகாசுரன் வந்திருக்கிறான்.
ஏய் ஆமா
அவன் காலையில பண்ணிடணுமா நீ?
ஏய், அந்த முகாசுரன் வந்திருந்தால் அப்படியே ஓட்ட ஓட்டமா முடியாது, முட்டி போட்டு எனக்கு நக்க சொல்றப்படா.
ஐயா வந்திருந்தால் ஓடியாந்து
என்ன சொன்னால்?
ஆ ஓட்ட ஓட்டமா ஓடியாந்து முட்டி போட்டு அந்த அம்மா நக்க சொன்னாங்க, போய் நக்கு.
அப்படியே சொன்ன,
அப்படியே தான் சொன்ன, என் வாயில சொல்லல அதை நானு கரெக்டா நாக்கு போட்டு பாரு.
அப்படியே சொன்ன. அது ஆகாயவாணிய வாழி உன்னை ஆட்சி படைக்கிறேன்.
போடா.
கம்யூனிட்டி போட்டுறேன்.
அண்ணா, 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 அண்ணா.
சொன்னா இது கீழே காலில் என்னடா அப்பா போச்சே என் பாவி. சூரன் என்றால் உள்ளம் நடுங்குதே, அது நடுங்குதே, அது நடுங்குதே, எந்த உள்ளம் புண்ணா பூரா ஒடுங்குதே. ஐயா சூரன் என்றால் உள்ளம் நடுங்குதே, அது நடுங்குதே, அது நடுங்குதே, எந்த உள்ளம் பூரா புண்ணா ஒடுங்குதே. ஐயோ ஐயோ, இவன் கண்ணை உருட்டி காக்கூறான், இவன் காக்கூறான், இவன் கண்டபாடி போட்டாடி கூறான்.
என்னம்மா?
ஐயோ அப்பா,
அவன்
ஐயோ ஐயோ பாவி, இவன் இதை மீதி வச்சுக்கிறான்.
என்னம்மா? எப்பா
இவன் தொடப்ப கட்டம் இவன் காரண்டி, இவன் காரண்டி, இவன் காரண்டி, என்னை துரத்தி கொண்டே இங்கு வாராண்டி.
போப்பா, போடா.
இவன் கட்டம் காரண்டி, இவன் காரண்டி, என்னை துரத்தி கொண்டே
போடா. போடா.
ஐயோ ஐயோ எப்பயா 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 என் பாவி
அடி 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 அடி.
நுனி நுனி நுனி.
அடி வாடா போல என்று வாய்வால பேசுறாய். வாடா போல என்று வாய்வால பேசுறாய்.
வாடா போடா என்று வாய்ப்பால் பேசுறேன்.
இங்கே உன்னை வந்துட்டேன்.
வந்தே வந்தே வந்தே.
அடி வண்டியா உன்னை வந்து.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ அடி அடி சொல்லுங்க.
அம்மாலும் போடு, அம்மாலும் போடு, அம்மா அம்மாலும் போடு,
ஐயா ஐயா மகாராஜா, ஐயா ஐயா யாரே மகாராஜா மகாராஜா.
அம்மாலை அம்மாலும் டேய் அம்மாலும் போடு, அம்மாலும் போடு, அம்மாலும் போடு, அம்மாலும் போடு, அம்மாலும் போடு, அம்மாலும் போடு. அம்மாலை என்னாலும் மாத்திரமா
உன்னை சொல்லி குத்தம் இல்லை, என்ன சொல்லி குத்தம் இல்லை, காலஞ்செஞ்ச கோலமாடா கோசவா.
பூரா இப்படி படிக்குச்சு.
எந்த தக்காளி பெத்த புள்ளையோ இது பிள்ளையோ இது பிள்ளையோ கைய பார்த்து புள்ளையோ இது பிள்ளையோ இல்ல பிள்ளையோ என்ன நல்லாவே தோத்து அடிக்குது.
ஏறா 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 ஏறா. என்னுடைய என்னுடைய அம்மா
ஏ பையா, ஏ மாமனா முகாசுரா.
நீ அழுவாத. அடி.
அதால அடே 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 அடே.
யாரு அம்மாவை யார் பண்ணாங்க?
அதாவது ஓத்திங்க.
டேய் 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 புண்டை கண்ண உக்காய். டேய் மானு கேட்ட தேவடியா பையா.
தேவானங்கத்தை தேவடானுக்கு தேவசம் கொடுத்த பையா.
யார பார்த்தா தேவடியா?
யார பார்த்தா நீ சொல்லு.
ஓடுறா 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 மாவனா ஓடுறா.
ஆட்டாம தான் மனசு அடிச்சுக்கலாம்.
ஏய் ஏ முகாசுரா, ஏ முகாசுரா, அவன் கப்பகால புடிச்சு கீழடா.
அம்மா,
நோரா
என் கப்ப கால் மேல் தட்டால் உன் நொண்டி காலை படிப்பேன்.
உன் கப்பு காலை.
டேய்
சிங்க குட்டி.
ரெண்டு பேருக்கும் ஒரே அடி அடிதான்டா.
டேய் பாக்குறப்ப டைம் இல்ல என்னங்கடா?
எவளை எங்க அம்மாவை ஏன்டா அடிக்கிற?
என்னடா சொல்லுவாங்க?
டேய் மவனே, டேய் என் அம்மாவை நீ ஏன்டா அடிச்ச?
ஏய், உங்க அம்மா காட்டுல நான் அடிச்சேன்.
நான் உம்மா காட்டும் போது ஏன்?
அடே அடே திரும்ப
ஏன்டா ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி வேண்டாம் உட்கார ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு நியாயமாடா இது?
டேய் அது வேஷ கழிச்சாதான், வேஷ கழிச்சாதான்.
யார் அண்ணன் தம்பி? என்னடா அண்ணன் புடிச்சான்?
யாரு?
அண்ணன் எங்க புடிச்சான்?
அதுக்கு நான் என்ன சொல்றேன், அவன் தங்கச்சி நீ வச்சுக்க, உன் தங்கச்சி அவன் வச்சுக்கிட்டு இப்ப தெரியும்.
ஏய் ஏய் மகனே முகாசுரா,
டேய் டேய் வேஷ கழிச்சாதான் பேச்சு பேசிட்டு போய்.
அவனை விடாதடா, அவனை விடாதடா.
அந்த சிறுவன்
ஆட்டோ தானே சொன்னாங்க அம்மா. நான் அடிச்சிருவோம் சத்தியமா மாசம்.
என்ன சிறுவன் சிறுவன் சிறுவன்
நான் அப்படியே பார்த்துக்கிறேன்.
யானை போல எதுக்கு மார்பிடில் எட்டுவதற்கு
மூணு முப்பத்தொன்னு.
நீ நோய்ட்ட நான் நோண்டி ஆளு.
அது கொஞ்சம்
ஏய்.